செல்லமே, நீ தவறவிட்ட வாழ்க்கை உனக்கானது இல்லை என்பதை உறுதி செய்து கொள். உனக்கான வாழ்வு என்பது இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டும்தான். இதை உன் சாயப்பா நிச்சயமாக நடத்தி வைப்பேன். வழி தெரியாத பாதையில் மனதில் பல வழியோடு நடக்கும் நீ, அது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயணத் துணையாக வருவது உன் சாயப்பா நான் தானே என் செல்லமே. காத்திருக்கும் பொறுமை நமக்கு இருந்தாலும் காலத்துக்கு இல்லைதானே. அதன் வேலையை காலம் தவறாமல் அது செய்து கொண்டேதான் இருக்கும். காலச்சுழலில் உன்னை காப்பது நான் தானே. பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. சூழ்நிலை உன்னை எங்கு அழைத்துச் செல்கின்றது என்பதை மட்டும் பார். வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது. வாழ்க்கை என்பது பல ஆச்சரியங்கள் நிறைந்தது. இப்போது பயங்கரமாக தோன்றும் விஷயம் இறுதியில் உனக்கு ஒருவித மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடும் அல்லவா? ஆகவே அதுவரை நீ நம்பிக்கை இழக்கக்கூடாது. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை உன் சாயப்பா நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் என் மீது நீ கொண்ட நம்பிக்கை உன்னை கைவிடாது. உன் பயிற்சி மற்றும் முயற்சிகளில் எந்த குறையுமே இல்லை. உனது பயிற்சியிலும் மற்றும் முயற்சிகளிலும் எந்த ஒரு குறையுமே இல்லை. உனக்கான காலம் பொருந்தி வருவதில் சில தாமதங்கள், நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டாம். உன் கர்ம வினையின் கடைசி பாகத்தை கடக்க நிச்சயமாக உன் சாயப்பார் அருள் புரிவேன் என் செல்லமே. நம்மால் அடுத்த நொடியை கூட ஆள முடியாதென்பது நிஜம்தானே. இதில் எதற்கு தேவையற்ற வெறுப்பு, ஆணவம், கோபம், பகைமை? அனைவரிடமும் அன்பு செய். நிச்சயமாக உன் சாய்பாபாவின் அருள் பெற்று விடுவாய் என் செல்லமே. உறவுகளில் உருவாகும் எதிர்பார்ப்புகளும் அதனால் ஏற்படும் ஏமாற்றங்களும் இன்னும் உன் வாழ்வில் தொடர்கின்றன. ஆனால் இந்த சூழலில் நீ என்னிடம் ஒரு உறவாக எண்ணத் தொடங்கியது உனக்கான உண்மையான ஆறுதலாக உள்ளது. நான் சொல்வது சரிதானே? மற்ற உறவுகள் உன்னை உதாசீனம் செய்கின்றார்கள். சில நேரங்களில் அந்த மாதிரியான நேரங்களில் நீ என்னை தேடுகிறாய். உன் வலிகளை என்னிடம் பகிர்ந்து கொள்கிறாய். அந்த நிமிடத்தில் நீ நிம்மதி அடைகிறாய். இது போதும் என் செல்லமே. நீ செய்த பணியை செய்து வா. உன் எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். நான் உனக்கு தேவையான அனைத்தும் தருவேன். நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு நாளிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே. நான் உனக்கு பலமுறை முன்பே அனைத்தையும் உணர்த்தி இருக்கிறேன். இந்த காலகட்டத்தில் என்னென்ன சோதனைகள் வந்தாலும் நீ தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம் என்று. ஏனென்றால் ஒவ்வொரு சோதனையிலும் கூட நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கின்றன அல்லவா?
அவற்றை முதலில் புரிந்து கொள், அதை வளர்ச்சியாக எடுத்துக்கொள். நீ சில இரவுகள் தூங்காமல் துயரத்தை கழித்தாய். நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உடல் வழியாகவும் மனதாலும் அந்த வலிகள் இப்போது குறைந்து வரும். இன்று என்னை நம்பிக்கையுடன் வணங்கு, சாயி சாயி என்று நல்ல சக்தியை நான் உனக்கு தருவேன். தீபம் ஏற்றி தியானத்தில் ஈடுபடு. அந்த நிமிடங்களில் நீ உணரும் அமைதி அது என் அருளின் தொடக்கம். உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நானே மாற்றி அமைத்து தருகிறேன் உனக்கு. உனக்கான வாழ்க்கையில் அவை அனைத்தும் உனக்காகவே தான். இந்த சாய்பாபாவின் அருள் உன் வழிகாட்டியாக இருக்கும். நீ பயப்பட தேவையே இல்லை. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, தைரியமாக இரு, சோர்ந்து போகாதே, துணிந்து நில், எதிர்த்து நில். ஆகவே இன்று இரவு வரை உனக்கு தீராமல் இருந்த ஒரு குழப்பமான பிரச்சனையை பற்றி நீ என்னிடம் உரைத்தாய், அழுது புலம்பினாய். அது மலைபோல் பெரியதாக தோன்றினாலும் பனி போல் கரைந்து போகும். நீண்ட நாட்களாக உன் மனதை வருத்தி கொண்டிருந்த அந்த சிக்கல் இப்போது சிறிது சிறிதாக விலகப் போகிறது. உன் உள்ளம் அமைதியை நாடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் எண்ணங்கள் படபடப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. சிலருக்கு வேலை இல்லாமல் ஏக்கம், சிலருக்கு வரவேண்டிய பணம் வராமல் கவலை. ஆனால் அது எல்லாம் சோதனையின் கடைசி படியாகும். உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரப்போகிறது. ஆம் செல்லமே, அதற்கு முன்னரே உனக்கே உரித்தான செல்வமும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரப்போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே, கவலைப்படாதே. சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் போல உற்சாகமாக உன் கடமைகளை செய்து கொண்டு வா. நீ எதையும் நிரூபிக்க போராட வேண்டியதில்லை. மனதில் சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்பதை உணரு. நீ நினைப்பது போல் வெற்றியும் வரும், பொருளாதார முன்னேற்றமும் வரும், அதிர்ஷ்டமான நாட்களும் வரும். அதற்குரிய நேரம் அருகில் வந்துவிட்டது. நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்களை நீ காண்பாய் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அருள் உன் வாழ்வில் வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். நிச்சயமாக நீ தோற்கப் போவதில்லை, தோற்கவில்லை, இனிமேலும் நீ தோற்கப் போவதும் இல்லை. நான் உன்னை வழி நடத்துகிறேனே. திடீரென உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதுவரை மனம் அமைதியுடன் இரு. எல்லா விஷயங்களுக்கும் தக்க நேரமும் காலமும் தேவை. நீ என் செல்லப்பிள்ளை, உனக்கு நிச்சயமாக நன்மையே நடக்கும் என் செல்லமே. சில நேரங்களில் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என்ன ஆனாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையோடு இரு. எது வந்தாலும் எதிர்த்து பார்ப்போம், என்ன செய்துவிட முடியும், என்னால் எதுவும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையே உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே.
உனக்குள் இருந்த தடைகளை எல்லாம் நிச்சயமாக களைத்து விட்டேன். உன் பாதை இப்பொழுது உனக்கென பாதை கிடைத்து விட்டது. மெல்ல மெல்ல உன் வாழ்வில் ஒளி பரவத் தொடங்குகிறது. நீ என்னை எத்தனை அன்போடு பக்தியோடு வணங்குகிறாய் என்பதை நான் அறிவேன். உனக்கும் நீ யாருக்காக வேண்டுகிறாயோ அவர்களுக்கும் நன்மை நடக்கும். நிச்சயமாக உன் நம்பிக்கையை ஜெயிக்கும். அந்த நாளும் நிச்சயமாக வரும் என் செல்லமே. அந்த நாளை நீ வாழ்ந்து காணப்போகிறாய். ஆம், அது எப்படி? உன் சாய்பாபாவின் ஆசியோடு அருளோடு. உன்னிடத்தில் வேண்டுமென்றே வம்பு செய்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். துன்பங்களை கொடுக்கவும் உன்னை சீண்டி பார்க்கவும் செய்யத்தான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டுகொள்ளாதே, அவர்களையெல்லாம் விட்டுவிடு. அமைதியாக நீ உன் பாதையை தொடரு. விமர்சனத்திற்கு பதிலாக உன் முன்னேற்றம் பேசட்டும். நீ தேர்ந்தெடுக்கும் ஒளியின் பாதையை உனது நன்மைக்கு வழிவகுக்கும். இந்த சாயப்பா உன்னோடு நான் இருக்கிறேன் என் செல்லமே. பயம் வேண்டாம், தைரியமாக மட்டுமே இருக்க கற்றுக்கொள். அழுகாதே, துவண்டு விடாதே. ஆகவே என் செல்லமே, இன்று இரவு நிம்மதியாக தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு தூங்கு. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக என்று 3 முறை சொல்லு. நிச்சயமாக நீ கேட்டதெல்லாம் நடக்க வேண்டும் என்பது எல்லாம் நிச்சயமாக பலிக்கும் என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.